இந்த வீடியோவில் கருந்துளைகள், அதாவது பிளாக் ஹோல்ஸ் பற்றின சில முக்கியமான சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, பிளாக் ஹோல்ஸ்னால் வேக்யூம் கிளீனர் மாதிரி அது வந்து எல்லாத்தையும் உள்ளே இழுத்துக்கும்னு நினச்சிக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. பிளாக் ஹோலுங்கிறது மற்ற ஒரு ஸ்டார்ஸ் மாதிரி தான், அதுக்குன்னு ஒரு கிராவிடேஷனல் புல் இருக்கும். அதனால தான் ஒரு கட்டத்துக்கு மேலே கிட்ட வர எந்த ஒரு ஆப்ஜெக்ட்ஸும் அது உள்ளே இழுத்துக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சோலார் சிஸ்டமில் சன்னுக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு பிளாக் ஹோல் இருந்துச்சுன்னா 9 கிரகங்களும் அதால் உள்ளே இழுத்துக்க முடியாது. அந்த 9 கிரகங்களும் அதை சுற்றி தான் வரும் எப்பவும் போல. ஆனால் ஒரு அரைசோன் லெவல் இருக்குது, குறிப்பிட்ட அரைசோனை தாண்டி போயிடுச்சுன்னா பிளாக் ஹோல்ஸ் கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிளாக் ஹோல்ஸ் கிட்ட நேரங்கிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு 1 மணி நேரங்கிறது வந்து பிளாக் ஹோல் கிட்ட எர்த்தில் 1000 வருஷத்துக்கு சமம். பிளாக் ஹோல்ஸ் கிட்ட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதோட ஸ்பின்னிங் ரேட், அதாவது பிளாக் ஹோல் சுற்றி இருக்க லைட் வந்து சுற்றுற வேகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99% ஒரு ஒளியோட வேகத்துக்கு இருக்கும். இந்த வேகத்தில் சுற்றுறதுனால வந்து அதுக்கிட்ட இருந்து எந்த ஒரு பொருளும் வந்து தப்பிக்க முடியாது அதோட ஹரிசான் லெவலை தாண்டின. இந்த எஃபெக்ட் பேர் தான் வந்து ஃப்ரேம் ட்ராக்கிங்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிளாக் ஹோலை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. நம்மளால் அதை டிடெக்ட் தான் பண்ண முடியும். நிறைய படத்தில் உதாரணத்துக்கு முக்கியமாக சொல்லப்போனால் ரொம்ப ஃபேமஸான கிறிஸ்டோபர் நோலன் படமான இன்டர்ஸ்டெல்லால தான் ரொம்ப தெளிவான ஒரு பிளாக் ஹோல் எப்படி இருக்குங்கிறத காமிச்சாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சில பிளாக் ஹோல்ஸ்லாம் சுற்றி லைட்ஸ் இருக்குமே தவிர மற்ற எதுவுமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அதால் லைட்டே வந்து பெண்ட் பண்ணக்கூடிய பவர் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில ஸ்டார்ஸ் எமிட் பண்ணுற பிளாக் ஹோல்ஸ்ல இன்விசிபிளாக இருக்கும். எக்ஸ்ரேயால் மட்டும்தான் அதால் நம்மளால் பார்க்க முடியுமே தவிர மற்றதாலேயும் கிடையாது. அதே மாதிரி ஒரு சில கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கிராவிட்டி வந்து ரொம்ப இன்ஃபைனைட்டாகவும் இருக்கும் பிளாக் ஹோல் கிட்ட. இன்னும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்க மிகப்பெரிய பிளாக் ஹோலோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து TON 618, ton 618 சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு பெருசுனா சூரியனோட 6000 கோடி மடங்கு மாஸ் உள்ளது. இதோட லைட்டு வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் ட்ராவல் ஆகிறதுக்கே ஒரு வாரம் ஆகும். அவ்வளோ பெரிய மேசிவ் பிளாக் ஹோல் நம்ம மில்கி வே கேலக்சியில் இருக்குது.